உத்தவர் கேள்விக்கு கிருஷ்ணரின் பதில் இறைவனே கூறிய பதில் பகவான் கிருஷ்ணனின் குழந்தை பருவம் முதலே அவருக்கு பணிவிடைகள் செய்து தேரோட்டி பல்வேறு சேவைகள் புரிந்தவர் உத்தவர் இவர் தனது வாழ்நாளில் தனக்கென நன்மைகளோ வரங்களோ கிருஷ்ணரிடம் கேட்டதில்லை வியாபாரத்தில் தமது அவதார பணி முடித்துவிட்ட நிலையில் உத்தவரிடம் ஸ்ரீ கிருஷ்ணர் உத்தவரே இந்த அவதாரத்தில் பலர் என்னிடம் பல வரங்களும் நன்மைகளும் பெற்றிருக்கின்றனர் ஆனால் நீங்கள் எதுவுமே கேட்கதில்லையே ஏதாவது கேளுங்கள் தருகிறேன் உங்களுக்கும் ஏதாவது நன்மைகள் செய்துவிட்டே எனது அவதார பணியை முடிக்க நினைக்கிறேன் என்றார் தனக்கென எதையும் கேட்காவிட்டாலும் சிறு வயது முதலே கண்ணனின் செயல்களை கவனித்து வந்த உத்தவருக்கு சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருந்த கண்ணனின் வேலைகளை புரியாத புதிராக இருந்தன அவற்றுக்கான காரண காரியங்களை தெரிந்து கொள்ள விரும்பினார் பெருமானே நீ வாழச் சொன்ன வலிவேறு நீ வாழ்ந்து காட்டிய வழிவேறு நீ நடத்திய மகாபாரத நாடகத்தில் நீ ஏற்ற பாத்திரத்தில் நீ புரிந்த செயல்களில் எனக்கு புரியாத விஷயங்கள் பல உண்டு அவற்றுக்கெல்லாம் காரணங்களை அறிய ஆவலாக இருக்கின்றேன் நிறைவேற்றுவாயா என்றார் உத்தவர் உத்தவர் கேட்க ஆரம்பித்தார் கண்ணா முதலில் எனக்கு ஒரு விளக்கம் வேண்டும் கிருஷ்ணா நீ பாண்டவர்களின் உற்ற நண்பன் உன்னை அவர்கள் ஆபத் பாண்டவனாக பரிபூர்ணமாக நம்பினார்கள் நடப்பதை மட்டுமல்ல நடக்க போவதையும் நன்கறிந்த நாணியான நீ உற்ற நண்பன் யார் என்பதற்கு நீ அழி விளக்கத்தின்படி உன்னதாகவே சென்று தருமா வேண்டாம் இந்த சூதாட்டம் என்று தடுத்திருக்கலாம் அல்லவா ஏன் அப்படி செய்யவில்லை போகட்டும் விளையாட ஆரம்பித்ததும் தருமன் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செய்து வஞ்சகர்களுக்கு நீதி போட்டிருக்கலாம் அதையும் நீ செய்யவில்லை தர்மன் செல்வத்தை இழந்தான் நாட்டை இழந்தான் தன்னையும் இழந்தான் சூதாடியதற்கு தண்டனையாக அதோடு அவனை விட்டிருக்கலாம் தம்பிகளை அவன் பணையம் வைத்த போதாவது நீ சபைக்குள் நுழைத்து தடுத்திருக்கலாம் அதையும் நீ செய்ய திரௌபதி திருப்பி தருகிறேன் என்று சவால் விட்டான் துரியோதனன் அப்போதாவது உனது தெய்வீக சக்தியால் அந்த பொய்யான பகடை காய்கள் தருமனுக்கு சாதகமாக விழும்படி செய்திருக்கலாம் அதையும் நீ செய்யவில்லை மாறாக திரௌபதியின் துகிலை உரித்து அவளின் மானம் பறிப்போகும் நிலை ஏற்பட்ட போதுதான் நீ சென்று தந்தேன் திரௌபதி மானம் காத்தேன் என்று மாறிதட்டிக் கொண்டாய் மாற்றான் ஒருவன் குளமகள் சிகையை இழுத்து வந்து சூதர் சபையில் பலர் முன்னிலையில் அவள் ஆடையில் கை வைத்த பிறகு மானல் என்ன இருக்கிறது எதனை காத்ததாக நீ பெருமைப்படுகிறாய் ஆபத்தில் தான் ஆபத் இந்த நிலையில் உதவியில் நீ ஆமத் நீ செய்தது தர்மமா என்று கண்ணீர் மலக கேட்டார் உத்தவர் இது உத்தவரின் உள்ள குமரல் மட்டுமன்று மகாபாரதம் படித்துவிட்டு நாம் அனைவரும் கேட்கும் கேள்வியிலேயே இல்லை நமக்காக இவற்றை அன்றே கிருஷ்ணரிடம் கேட்டு இருக்கிறார் உத்தவர் பகவான் சிரித்தார் உத்தவரே விவேகம் உள்ளவனே ஜெயிக்க வேண்டும் என்பது உலக தர்மன் நியதி துரியோதனனுக்கு இருந்த விவேகம் தர்மனுக்கு இல்லை அதனால்தான் தர்மன் தோற்றான் என்றான் கண்ணன் ஏதும் புரியாது திகைத்து நிற்க கண்ணன் தொடர்ந்தான் பணமும் ஏராளமான ஆஸ்தியும் இருந்தது பணயம் நான் வைக்கிறேன் என் மாமா சகனி பகடைக்காயை சூதாடுவார் என்றான் துரியோதனன் அது விவேகம் தர்மனும் அதே போலவே வேகத்துடன் செயல்பட்டு நானும் பணயம் வைக்கிறேன் ஆனால் என் சார்பாக என் மைத்துனன் ஸ்ரீ கிருஷ்ணன் பகடைக்காயை உருட்டுவான் என்று சொல்லி இருக்கலாமே சகனியும் நானும் சூதாடி இருந்தால் யார் ஜெயித்திருப்பார்கள் நான் கேட்கும் எண்ணிக்கையிலே சகனியால் பகடை காய்களில் போடத்தான் முடியுமா அல்லது அவன் கேட்கும் எண்ணிக்கையிலே என்னால் தான் போட முடியாதா போகட்டும் தர்மன் என்னை ஆட்டத்தில் சேர்த்துக்கொள்ள கொள்ள மறந்து விட்டான் என்பதையாவது மன்னித்து விடலாம் ஆனால் அவன் விவேகம் இல்லாமல் மற்றொரு வாவெரும் தவறையும் செய்தான் ஐயோ விதிவசத்தால் சூதாட ஒப்புக்கொண்டேனே ஆனால் இந்த விஷயம் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மட்டும் தெரியவே கூடாது கடவுளே அவன் மட்டும் சூதாட மண்டபத்துக்கு வராமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டான் என்னை மண்டபத்துக்குள் வர முடியாதவாறு அவனே கட்டி விட்டான் நான் அங்கு என்னிடமே வேண்டிக் கொண்டான் யாராவது என்னை கூப்பிட மாட்டார்களா என்று மண்டபத்துக்கு வெளியில் காத்து கொண்டு நின்றேன் பீமனையும் அர்ஜுனையும் நகுல சகாதேவர்களையும் வைத்து இழந்த போது அவர்களும் துரியோதனை திட்டிக் கொண்டும் தங்கள் கதியை எனி நொந்து கொண்டும் இருந்தார்களே தவிர என்னை கூப்பிட மறந்து விட்டார்களே அண்ணன் ஆணையை நிறைவேற்ற துச்சாதனன் சென்று திரௌபதியின் சிகையை பிடித்த போது அவளாவது என்னை கூப்பிட்டாளா இல்லை அவளும் தனது பலத்தையே நம்பி சபையில் வந்து வாதங்கள் செய்து கொண்டிருந்தாலே ஒழிய என்னை கூப்பிடவில்லை நல்லவேளை துகிலிருத்த போதும் தனது பலத்தால் போராடாமல் ஹரிஹரி அவயம் கிருஷ்ணா அவயம் என குரல் கொடுத்தாள் பாஞ்சாலி அவளுடைய மானத்தை காப்பாற்ற அப்போதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது அழைத்ததும் சென்றேன் அவள் மானத்தை காக்க செய்தேன் இந்த சம்பவத்தில் என் மீது என்ன தவறு என்று பதிலளித்தான் கிருஷ்ணன் அருமையான விளக்கம் கண்ணா அசந்து விட்டேன் ஏமாறவில்லை உன்னை இன்னொரு கேள்வி கேட்கலாமா என்றார் என்றான் கூப்பிட்டால் நீயாக நீதியை நிலைநாட்ட ஆபத்துகளில் உன் அடியவருக்கு உதவ வரமாட்டாயா உன்னகைத்தான் கண்ணன் உத்தவா மனித வாழ்க்கை அவரவர் கர்ம வினைப்படி அமைகிறது நான் அதை நடத்துவதும் இல்லை அதில் குறிக்கிடுவதும் இல்லை நாம் சாட்சி பூதம் நடப்பதையெல்லாம் அருகில் நின்று பார்த்துக் கொண்டு நிற்பவனே அதுதான் தெய்வ தர்மம் என்றான் நன்றாய் இருக்கிறது கிருஷ்ணா அப்படியானால் நீ அருகில் நின்று நாங்கள் செய்யும் தீமைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பாய் நாங்கள் தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து பாவங்களை குவித்து துன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படித்தானே என்றார் நான் சொன்ன உத்தவர் உத்தவரே வாசகங்களின் உட்பொருளை நன்றாக உணர்ந்து பாருங்கள் நான் சாட்சி பூதமாக அருகில் நிற்பதை நீங்கள் உணரும் உங்களால் தவறுகளையோ தீவினைகளையோ நிச்சயமாக செய்ய முடியாது அதை நீங்கள் மறந்துவிடும் தான் எனக்கு தெரியாமல் செயலை செய்துவிடலாம் என்று எண்ணுகிறீர்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கும் சம்பவங்கள் நிகழ்வதும் அப்போதுதான் எனக்கு தெரியாமல் என்று தர்மன் நினைத்தானே அதுதான் நான் எப்போதும் இருப்பவன் என்பதை தர்மன் உணர்ந்திருந்தால் நிகழ்ச்சி வேறு விதமாக முடிந்திருக்கலாம் அல்லவா என்றான் ஸ்ரீகிருஷ்ணன் உத்தவர் வாயெடுத்து பக்தி பரவசத்தில் ஆழ்ந்தார் ஆகா எத்தனை ஆழமான தத்துவம் எத்தனை உயர்ந்த சத்தியம் பகவானை பூஜிப்பதும் பிரார்த்தனை செய்வதும் அவனை உதவிக்கு அழைக்கும் ஓர் உணர்வுதானே அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்ற நம்பிக்கை வரும்போது அவன் சாட்சி பூதமாக அருகில் நிற்பதை எப்படி உணராமல் இருக்க முடியும் அதை மறந்துவிட்டு எப்படி செயலாற்ற முடியும் இந்த தத்துவத்தை தான் முழுவதிலும் கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்தான் அர்ஜுனனுக்காக தேரை செலுத்தி வழி நடத்தினே தவிர அர்ஜுனனிடத்தில் தானே நின்று அவனுக்காக போராடவில்லை அதுதான் பகவானின் மேன்மை இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அது வரைக்கும் நன்றி நண்பர்களே